வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தீபாவளி நெருங்கி கொண்டு இருப்பதனால் ஆங்காங்கே பட்டாசு வெடிக்கக்கூடிய ஓசைகள் கூட இந்த காணொலி பதிவு செய்கின்ற பொழுது உங்களுக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காணொலியில் சில கருத்துக்களை மையப்படுத்திய செய்தியைத்தான் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவான களத்தை எடுத்துக்கொண்டு நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்கின்ற அடிப்படையில் சிலர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள், அது சார்ந்து அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய சில விடயங்களை மையப்படுத்திய தகவல்களை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டியது கடமையாக இருக்கின்றது. ஒரு நண்பர் நமக்கு அனுப்பியிருந்த ஒரு கருத்தில் அவர் பதிவிட்டிருந்தார், வைத்தியர் அர்ஜுனாவிடம் நீ பணம் வாங்கிவிட்டு அவருக்காக நீ வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறாய், அவருடைய மலத்தை நீயும் அள்ளி சாப்பிடு என்று அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து. அந்த நண்பர் எதற்காக இந்த கருத்தை பதிவிட்டார் என்று தெரியாது. இங்கு ஒரு மாற்று அரசியல் கட்டி அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மட்டும்தான் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய பல நகர்வுகளை நாம் ஆதரிக்க வேண்டிய ஒரு களத்தை எடுக்கக்கூடிய சூழலை நாம் கையில் எடுத்தோம். அதாவது 16 ஆண்டுகளாக வடக்கு கிழக்கு பகுதியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை குறித்து நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த அரசியல் மாற்றங்களில் தமிழர்களுக்கான தீர்வு எதை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்கின்ற கேள்வி இன்று வரை கேள்வியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகைக்கு பின்புதான் தமிழர்களுடைய பிரச்சனை நாடாளுமன்றத்தில் நேர்மையாக பேசப்படுகிறது. பறிக்கப்பட்ட காணிகள் விடயங்கள் பேசப்படுகின்றன. அதாவது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மையப்படுத்திய கருத்துகள் பேசப்படுகின்றது. ஒரு பாதிப்பு தமிழ் மக்களுக்கு நடைபெறுகிறது என்றால் வைத்தியர் அர்ஜுனாவிடம் இதை கொண்டு போய் சேர்த்து விட்டால் அவர் நமக்காக நாடாளுமன்றத்தில் போய் பேசிவிடுவார் என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. அப்படி என்றால் மக்கள் நம்பக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா மாறி இருக்கிறார் என்பதை விட மக்கள் அவரை நம்புகிறார்கள் என்கின்ற விடயத்தை தான் நாம் முதன்மைப்படுத்த வேண்டிய ஒரு களமாக இருக்கிறது. அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் நம்மளுடைய காணொலிகள் இருக்கின்றன. இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்ந்தவர்களோ வைத்தியர் அர்ஜுனாவோ அவர்களை சார்ந்தவர்களை மையப்படுத்தி நாம் பேசக்கூடிய இந்த கருத்துகளிலும் எந்த விதமான நிதி சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய எந்த கருத்துகளையும் நாம் எங்கும் எந்த இடத்திலும் வைத்ததில்லை. இப்பொழுது தமிழகத்தை மையப்படுத்திய கருத்துக்களை நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன். தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு மனதிற்குள் இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் இளைஞர்களின் கதாநாயகனாகவும் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவனாகவும் மாறி இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய செயல்பாடுகளை ஆதரித்து நாம் கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் நம்மளுடைய பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதை அந்த நண்பர் புரிந்திருப்பார் அல்லது புரிந்து கொள்வார் என்று நம்புகின்றேன்.
மற்றபடி பரவலாக வந்த கருத்துகள் அனைத்துமே ஆதரவான கருத்துக்களாகத்தான் வந்திருந்தன. அந்த கருத்துகளில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை உச்சி முகர்ந்து பாராட்டக்கூடிய மக்கள் பலர் இருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லது அங்கீகரிக்கிறோம், எங்களுக்கு இப்படி ஒரு தலைவன் தேவை என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த மக்களிடம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த காணொலியில் உலகம் சுற்றும் வாலிபன் வைத்தியர் அர்ஜுனா என்று தான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதற்கு காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்திற்கு செல்கிறார் என்கின்ற பொழுதே நம் மனதிற்குள்ளெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதை நான் பல காணொலிகளில் அதை எடுத்து வைத்து விட்டேன். அந்த எதிர்பார்ப்பு நிவர்த்தி செய்யப்படுமா என்கின்ற கேள்விகளும் எழும்பின. அவர் போகிறார், அது தமிழர்கள் விடயங்களை குறித்த ஒரு செய்திகள் எடுத்து வைக்கப்படுமா என்கின்ற ஒரு எண்ணமெல்லாம் மனதிற்குள் இருந்தன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா எந்த இடத்திலும் தன்னுடைய அந்த நோக்கத்தை அவர் சிதைய விடவில்லை. மிக தெளிவாக தமிழர்கள் விடயங்களை சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நகர்வுகளையும் அவர் இப்பொழுது எடுத்து அதற்கான ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வரையறுத்து கொண்டு பயணிக்கிறார். அப்படி பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாடுகள் அல்லது இந்த நாட்டை சார்ந்த அல்லது அவர் சந்திக்கக்கூடிய நகரம் இவைகள் சார்ந்த கருத்துக்களை எல்லாம் அவர் பதிவிட்டு கொண்டு செல்கின்றார். அவைகளை பார்க்கின்ற பொழுது என்ன இதெல்லாம் பதிவிடுகிறாரே என்ற எண்ணம் நம் மனதிற்குள் வரவில்லை. இந்த ஊருக்கெல்லாம் நம்மால் செல்ல முடியாது. இந்த ஊரின் அழகு எப்படி இருக்கிறது, அங்களுடைய மக்கள் என்ன இருக்கிறது, இந்த தெரு அங்கு என்னென்ன களங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்கின்ற தேடல்களை அதை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு களத்தை நம்மால் ஈட்ட முடிகின்றது. அதாவது எப்படி என்றால், ஒரு பயணம் எடுக்கப்படுகின்றது என்றால் அந்த பயணத்தில் குறிப்பிட்ட கோட்பாடுகள் கொள்கைகள் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் சிறு குழந்தைகள் அல்லது அதை பார்க்க முடியாதவர்கள் அந்த இடங்களை பார்ப்பதற்கான ஒரு களத்தை வைத்தியருடைய அந்த கேமராக்கள் சுழன்று எடுத்து காட்டக்கூடிய காட்சிகள் நம்மை வியக்க வைக்கிறது என்பதுதானே நிஜம். அதை உண்மையிலே நாம் புகழ வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா தான் பிறந்த ஊருக்கு சென்றிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியை அவர் பதிவிட்டிருக்கிறார். 39 வருடத்திற்கு பின்பு நான் பிறந்த ஒரு இடத்திற்கு சென்றிருக்கிறேன் என்ற கருத்தை அவர் பதிவிடுகின்ற பொழுது அவருடைய மனதிற்குள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்பொழுது நாம் ஒரு சிற்றூரில் பிறந்திருப்போம். அந்த ஊரில் பிறந்திருக்கும் பொழுது அங்கு நாம் படித்த பள்ளிக்கூடம் இருக்கும். அந்த பள்ளிக்கூடத்தை நாம் அந்த காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது நாம் இந்த பள்ளிக்கூடத்தில் நாம் படிக்கிறோம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கும். ஆனால் அங்கிருந்து நாம் ஒரு வளர்ந்த பின்பு வேலை நிமித்தமாக நாம் ஒரு பெரிய இடத்திற்கு வந்துவிடுவோம் அல்லது வேறொரு இடத்திற்கு நாம் இடப்பெயர்ச்சி செய்துவிட்டு மீண்டும் நம்மளுடைய ஊருக்கு நாம் செல்கின்ற பொழுது அந்த பள்ளிக்கூடத்தை பார்க்கின்ற பொழுது நம்மை அறியாமல் நம் மனதிற்குள்ளே ஒரு பரவசம் வரும். இங்குதானே இந்த தோழரோடு நின்று பேசிக் கொண்டிருந்தோம், இங்குதானே நம்மளுடைய ஆசிரியர் நம்மை முழங்கால் பணியிட வைத்தார், இங்குதானே நாம் விளையாடி கொண்டிருந்தோம் என்ற அந்த காட்சிகள் எல்லாம் மனதிற்குள் வரும். ஏறக்குறைய இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா தான் பிறந்த ஊருக்கு சென்றிருக்கிறேன், அதாவது அவர் அங்குதான் அவர் பிறந்திருக்கிறார் என்கின்ற செய்தியோடு அந்த ஊருக்குள் அவர் செல்கின்ற பொழுது அவர் மனதிற்குள் ஒரு பெரிய தேடல் அதாவது ஏற்பட்டிருக்கும். அவர் அந்த நினைவலைகள் இறக்கை கட்டி பறக்க ஆரம்பித்திருக்கும். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய முகத்திலே ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடிகிறது. அதாவது தான் எடுத்திருக்கக்கூடிய களங்கள் சரியாக சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற நிலைப்பாடு ஒருபுறம் பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் தன்னுடைய கனவுகள் நிறைவேறி, தான் சார்ந்து தன்னுடைய கனவுகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்கின்ற எண்ணம் வைத்தியர் அர்ஜுனாவுடைய முகத்தில் தெரிகிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவேதான் வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது தான் சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தில் ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் போல இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி தான் அந்த தலைப்பை நான் வைத்திருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பல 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 களங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதில் ரெண்டு விடயங்கள் நம் மனதை தொட்டது தற்பொழுது உள்ள செய்திகளில். அது இரண்டையும் நான் பதிவிடுகின்றேன். ஒன்று, வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய ஒரு கொள்கை பாடல். அந்த பாடலை வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய அதாவது வலையொலி தளத்தில் அதை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பாடலை கேட்கின்ற பொழுது உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனாவிற்கான ஒரு தளம் தமிழர் மத்தியிலே உருவாக தொடங்கிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இன்னொரு பிரச்சனை பரபரப்பாக பேசப்படுகின்றது, வைத்தியர் அர்ஜுனா மன்னிப்பு கேட்டுவிட்டார் என்கின்ற விடயம். ஆனால் நமக்கு தெரிந்த வகையில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய காணொலிகள், அவருடைய முகநூல்கள் அனைத்தையுமே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய களத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா எங்கேயும் அவர் மன்னிப்பு கேட்டாரா என்கின்ற ஒரு கேள்விதான் எழும்புகின்றது. அது அவர் யதார்த்தமாக வைத்த ஒரு கருத்திற்கு அவர் மன்னிப்பு கேட்டார் என்றால் அது உண்மையிலே அவர் மனதிற்குள் வைத்துவிட்டு தான் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டார் என்கின்ற செய்தி வந்துவிடும். எனவே வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த மன்னிப்பு கேட்டார் என்கின்ற விடயம் கூட ஒரு பொய்யான தகவலாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய பதிவாக இருக்கின்றது. நண்பர்களே, ஆரோக்கியமான களத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலம் மிகச் குறைவாக இருக்கலாம், அல்லது சிறிது காலம் கழித்து கூட இந்த உலகத்தில் நம்மளுடைய பணிகள் முடித்து நாம் செல்லக்கூடிய களங்கள் அமையலாம். நாம் விதைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அன்பு இருக்க வேண்டும், அல்லது மற்றவர்களை புண்படுத்தாத வார்த்தைகள் இருக்க வேண்டும். நாம் கருத்தியல் சார்ந்த விடயங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோம். எங்களுடைய கருத்து உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் அந்த கருத்தியல் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுங்கள். அது இல்லாத வேறு பல வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்துவது என்பது நாம் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை நாமே இழந்து கொண்டிருக்கிறோம் என்றுதானே அர்த்தம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.